ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலைன்னாவே திருவண்ணாமலைன்னாவே முத்தி முத்தி ஸ்தலம். இங்கே வந்தால் யாருக்கும் முத்தி கிடைக்கும். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். பில்லி சூனியம் ஏவல் எது இருந்தாலும் அகலும். திருவண்ணாமலை மண் மேய்ச்சாவே எல்லாம் காணாத போயிடும். அதுக்காக தான் முத்தி ஸ்தலம்னு வச்சுருக்கிறாங்க. இதை விட கிரிவலம் போனீங்கன்னா சித்தர்கள் பார்வை உங்கள் மேலே படும். அது பட்டால் நல்லது. சித்தர்கள் உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க, ஆனால் சித்தர்கள் பார்வை உங்கள் மேலே படும். அதுக்கு தான் கிரிவலம் போகிறது. அண்ணாம கிரிவலம் போனாக்க பிரம்ம முகூர்த்தத்தில் தான் போகணும்.
எப்படி போகணும்?
பகலெல்லாம் போகிறது வேஸ்ட்டு. விடிய காத்தால மூன்றரை மணிக்கு மேலே போங்க, ஆறு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தம். அதில் தான் சித்தர்கள் நடமாடுவாங்க.
விடிய காலைல
விடிய காத்தால அப்போ தான் சித்தர்கள் நடமாடுவாங்க. இந்நேரம்லாம் போகிறதெல்லாம் வேஸ்ட்டு, யாரையும் பார்க்க முடியாது.
இரவு நேரத்துல சுத்துறாங்க.
நாலு மணி நேரம் ஆகும்.
இரவு நேரத்துல சுத்தலாமா?
இரவு நேரம் சுற்றலாம். தப் பத்து மணிக்கு ஆரம்பித்தா அவங்க வரத்துக்குள்ளே விடிஞ்சு போயிடும்.
இல்ல பத்து மணி ஆரம்பிக்கிறாங்க நைட்டு.
ஏன்னா நின்று வருவாங்க. அவங்க வரதுக்கு விடிஞ்சு போயிடும், காலையில் ஆயிரும். பெரும்பாலும் வந்து கிரிவலம் போகிறது எப்படின்னாக்கா மூன்று செருப்பு போட்டு போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
போட்டு போலாமா போடாம போகணுமா?
செருப்பு போட்டு போகலாம்.
போலாம்.
ஏன்னா அன்னைக்கு இருந்த ரோடு வேறு, இன்றைக்கி இருக்க ரோடு வேறு. அன்னைக்கு மண் ரோடு இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி தார் ரோடு போட்டு தார் அந்த கல்லெல்லாம் மேலே ஏறி நிற்கிது. காலில் குதிச்சுன்னா டாக்டர் போனால் சத்தம் போடுறான், அது காலில் உள்ள ஆணி கால் ஆயிடுது.
இப்ப நீங்க திருவண்ணாமலையில எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
நான் இருபத்தி மூணு வருஷமாக இருக்கிறேன். நான் வரும்போதெல்லாம் இவ்வளோ ஏ சாமி
பாத்துருக்கீங்களா சித்தர்கள்? ஏதாவது தரிசனம் கொடுத்துருக்காங்க?
சித்தர்கள் தரிசனம் இன்னும் ரெண்டு பேர் மேலே இருக்கிறாங்க. உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டாங்க. அது யாருக்கு தெரியுமோ அவங்க தான் தெரிவாங்க. ஃபாரஸ்ட்காரங்களே தெரிய மாட்டாங்க. ஏன்னா மேலே ஃபாரஸ்ட்காரங்க இருக்காங்க, யார் போனாலும் விட மாட்டாங்க.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே இருக்கா?
டிபார்ட்மெண்ட்டே மேலே இருக்குது. இன்னொரு ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்குது.
என்ன ஆராய்ச்சின்னா
அது வந்து சாதாரண கல் மலை கிடையாது, தங்கமலை.
தங்கமலையா?
தங்கமலை அது. அதில் இரும்பு எடுக்கலாம், செம்பு எடுக்கலாம்,
சொல்லுங்க.
பல மூலிகைகள்லாம் எடுக்கலாம்.
கவர்மெண்ட் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க
கவர்மெண்ட் இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்குது. இதே மலையில் புதையல்லாம் நிறைய இருக்குது,
திருவண்ணாமலை மலையில.
எல்லா இடத்துலையும் இருக்குது. சிவனுடைய சொத்து இன்னும் ஏகப்பட்டது கிடக்குது. அதுக்குன்னு ரெண்டு தேவதைகள் காவல் வச்சுருக்கிறாங்க. இவங்களே ஆராய்ச்சி பண்ணி அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி தோண்டினாங்கன்னா தோண்ட தோண்ட அது நகர்ந்து போயிடும், புதையல் கிடைக்காது, நகர்ந்து போயிடும்.
மறந்து போயிடும்.
அது எதுக்குன்னா எடுத்து நம்ம செலவு பண்ணக்கூடாது. உதவிகள் செய்யலாம், ஒரு கோயில் கட்டலாம், அன்னதானம் பண்ணலாம், இந்த மாதிரி ஆளுங்களுக்கு செய்யலாம். ஆனால் அதை எடுத்து நம்ம அனுபவிக்கணும்னு நினச்சிங்களேன் வச்சிங்களேன், அனுபவிக்க அவர் விட மாட்டார். நம்ம ஒரு செயல் செய்கிறோம், இது யாருக்கும் தெரியாதுன்னு தான் செய்கிறோம். ஆனால் வந்து தெரியும். இப்போ பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுறான்னு தெரியுது இல்லையா? அது எப்படின்னு தெரியுங்களா? நமக்குள்ளே ரெண்டு தேவதைகள் காவல் வச்சுருக்கிறான், அது நமக்கு தெரியாது. நம்ம செய்கிற தப்பு எவனும் யாரும் பார்க்கலன்னு தான் நாம் நினச்சிட்டு இருப்போம். கூடி சீக்கிரம் அது விரைவில் அது வெளியே வந்துடும்.
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தே- ரெண்டு ரெண்டு தேவதைகள் காவல் இருக்குது. அது யாருக்கும் தெரியாது. எங்கள் மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
இப்போ ருத்ராட்சம் அணிவது நல்லதா கெட்டதா?
உத்ராட்சம் அணிவது நல்லது தான். ஆனால் அதுக்கு உண்டான மாதிரி நம்ம இருக்கணும்.
இப்போ நீங்க யாருக்காவது ருத்ராட்சம் கொடுத்துருக்கீங்களா இல்லை உங்க
உத்ராட்சங்கிறது உத்ராட்சம் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன். அதுக்கு நம்ம வந்து கழுத்து நிறையா போடுறதெல்லாம் த- தப்பு. அது அது வேஷம் போடுறது நமக்கு ஆகாது.
ருத்ராட்சம் போட்டுட்டு அசைவம் சாப்பிடலாமா?
அசைவத்துக்கு அதாவது சாப்பிட்லாம். எப்படின்னாக்கா அசைவம் சாப்பிட்லாம், சில கெட்ட காரியங்களுக்கு நம்ம போகலாம், அது ஒன்றும் பண்ணாது. உத்ராட்சத்துக்கு உசுர் இருக்குது. நல்ல ஒரிஜினல் உத்ராட்சத்தை நூலில் கோர்த்து நம்ம சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, சாப்பாடு மேலே காட்டினீங்கன்னா அது சுற்றும். அதுக்கே உயிர் இருக்குது, அது சுற்றும் அது. அதனால்
நீங்க யார் கையில் யார் கையிலயாவது வாங்கிருக்கீங்களா ருத்ராட்சம்?
நான் யார் கையில் வாங்கினதில்லை, நானே தான் கொடுத்துருக்கேன். எங்களுக்கு தேவையான நேபாளுக்கு போவோம், அங்கே மரம் இருக்குது. நம்ம இங்கே எப்படி புளியா மரம் இருக்குதோ அதே மாதிரி உத்ராட்ச ம மரம் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு தேவையான தான் எடுத்து வந்துடுவோம். அதே மாதிரி
இப்போ திருவண்ணாமலையில தான் இருக்கீங்களா நீங்க?
திருவண்ணாமலை தான் இருபத்தி மூணு வருஷம் இங்கே தான் இருக்கிறேன்.
உங்களுக்கு எப்படி இந்த சாப்பாடு, இந்த குளிக்கிறது, தங்குறதுலாம் எப்படி?
இல்லை, தங்குறத வந்து நம்ம பிளாட்பாரத்தில் படுத்துக்கலாம், ஏதோ கடைகளை படுத்துக்கலாம், ஆசிரமங்கள்லையும் படுக்கலாம். ஆசிரமம் போனால் சேவை செய்யணும். நமக்கு வயசாகிடுச்சு, சேவை செய்ய முடியாது. நானும் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆசிரமம்.
உணவுலாம் எப்படிங்க கிடைக்குது உங்களுக்கு?
உணவு கிடைக்குதுங்க, ஃப்ரீயாக தான் கிடைக்குது.
ஃப்ரீயாவா? மூணு வேலையா?
மூணு வேளை கிடைக்குது. அண்ணாமலையார் மனசு வச்சாருன்னா எல்லாமே கிடைக்கும். அதாவது நம்ம வீட்டில் வந்து பசிக்குதான்ட்டு பெற்ற அம்மாவுக்கும் தெரியாது, கட்டின பொண்டாட்டிக்கும் தெரியாது. ஆனால் அவர் அறிஞ்சு சாப்பாடு கரெக்டாக கொண்டாந்து கொடுப்பார். அது எப்படி வரும்னு எனக்கே தெரியாது, ஆனால் கொண்டாந்து கொடுப்பார். அதே மாதிரி நமக்கு என்ன தேவையோ அவர் கொடுப்பார். இப்போ வேஷ்டி வேணுமா ஐயா, வேட்டியே இல்லையா, வேணையா அப்படின்னு போனீங்கன்னா பத்து நிமிஷத்துல யாராவது கூப்பிட்டு கொடுப்பாங்க. ஐயா இந்த வஸ்திரம் வச்சுங்கன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லா சலுகையும் நமக்கு கிடைக்குது. ஆனால் அவரை முழுசாக நம்பணும். ஏமாத்துன்னு நினச்சோம்னா அவர் கொண்டு போய் விட்டுருவாருங்க. ஏமாற்றக்கூடாது. அவர் உண்மையாக நடக்கணும், அவரை நம்பணும். நம்பினவங்களுக்கு அவர் வந்து கெடுதல் செய்ய மாட்டார். முதல்ல கொஞ்சம் சோதனை தான் காட்டுவார், எந்த அளவுக்கு போகிறான்னு பார்ப்பார்.
இப்போ திருப்பதிக்கு வர்ற கூட்டம் அதிகமா, திருவண்ணாமலைக்கு போற கூட்டம் அதிகமா?
அதுக்கப்புறம் தான் இப்போ ரெண்டுமே சரிசமமாக வருதுங்க.
இல்ல திருப்பதி கூட்டம் குறைஞ்சிச்சுன்றாங்க.
திருப்பதி திருப்பதி கூட்டம் விட இங்கே அதிகமாக வருது.
ஆ
ஏன்னா அங்கே ஆந்திராக்காரர் நிறைய போயிட்டு இருந்தாங்க. இப்போ
இல்ல அங்க போய் பெருமாளை பாக்குறதுக்கு முன்னாடியே போங்க போங்க கிளம்புங்க கிளம்புங்கன்னு.
ஆமாம், இங்கே தள்ளிலாம் வர்றது கிடையாது.
இங்க எப்படி தள்ளி தள்ளி விடுறாங்களா? ஆ
மெயினான கூட்டம் வந்து வெள்ளி சனி ஞாயிறு தான் கூட்டம் வரும்.
ஆ
மற்ற டைம் வந்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்க்கலாம். எவ்வளோ நேரம் நின்று சா சாமி பா- பார்க்கணுமா பார்த்துட்டு போகலாம்.
எவ்வளோ நேரம் வேணாலும் நின்று பார்க்கலாம்.
எவ்வளோ நேரம் நின்று பார்க்கலாம், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா வெள்ளி சனி ஞாயிறு தான் கொஞ்சம் பிரச்சனை, கூட்டங்கள் அதிகமாக வருது.
ஐயா உங்க பேரு?
என் பேர் ரவிக்குமாருங்க.
ரவிக்குமார். ஏன் இந்த சிவத்தொண்டுக்கு வந்துட்டீங்க?
சிவத்தொண்டுக்கு வந்துட்டோம்னா இப்போ நம்ம வந்து பிறந்தோம் இறந்தோம்னு இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த உடல் வந்து அப்பா அம்மா கொடுத்த உடல் தான். உள்ள இருக்க ஆத்மா யாரு, அது போன பிறகு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரிய வேணாமா? இப்போ காசு பணம் இருக்கு சாமி, பிறக்கிறோம், சாப்பிட்றோம், செத்து போயிடுறோம், மறுக்கா ஒரு பிறகு எடுக்கிறோம். இப்படியே பிறந்து பிறந்து எத்தனை தடவை சாவறது? தன்னை யாரும் தன்னை முழுசா அறிஞ்சான்னா அவனுக்கு வந்து பிறப்பு கிடையாது. தன்னை யாருன்னு முழுசா அறிஞ்சான்னா அவனுக்கு பிறப்பு கிடையாது. அது அறியணும். அதுக்காக இங்கே வந்திருக்கேன்.